தேவன் ஏதேன் என்னும் ஒரு அழகிய தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கிய மனிதனை அதிலே வைத்தார். ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் அதை பாதுகாக்கவும் வைத்தார். ஏதேன் ஒரு செழிப்பான தோட்டம். அங்கிருந்து ஒரு பெரிய நதி புறப்பட்டு 4 கிளை நதிகளாக பிரிந்து பாய்கிறது. ஆதாம் ஏதேனில் தங்கியிருந்தான். தேவன் அவனை சந்தித்து வந்தார். ஒரு நாள் தேவன் தாம் படைத்த சகல உயிர் பிராணிகளையும் ஆதாமிடம் கொண்டு வந்தார். அவனே அவற்றிற்கு பெயரிட வேண்டும் என்றார். தேவன் தனக்கு கொடுத்திருக்கும் அறிவின் மேன்மையை கொண்டு அதனதன் குணங்களுக்கு தகுந்த பெயரிட்டான். அவனிட்ட பெயரே இன்றைக்கும் அந்தந்த உயிர் பிராணிகளுக்கும் வழங்கி வருகிறது. அவைகள் அவனுக்கு அடங்கியே நடந்தன. மிருகங்கள், பறவைகள் எல்லாம் ஜோடி ஜோடியாக துணையோடு வந்தன. ஆதாம் மாத்திரம் துணையில்லாமல் இருந்தான். இதனை கண்ணுற்ற தேவன் அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சித்தம் கொண்டார். ஆதாமுக்கோ அயர்ந்த நித்திரையை கட்டளையிட்டார். அவனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்தார். அந்த இடத்தை சதையால் அடைத்தார். அந்த விலா எலும்பிலிருந்து ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவளை ஆதாமிடத்திலே கொண்டு போய் விட்டார். ஆதாம் அவளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான். இவள் என் எலும்பும் தசையுமாய் இருக்கிறாள் என்று சொல்லி நான் இவளோடு இசைந்து வாழ்வேன், இவள் எனக்கு மனைவியாய் இருப்பாள் என்று சொல்லி அவளுக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஆமேன்.